எல்லை தாண்டி போனா எல்லை தாண்டி போனா வேற நாடு, இலங்கை நாட்டு எல்லைக்குள்ள வர்றான்னு அவன் சொல்றான். இங்க மேட்டூர்ல மேட்டூர்ல நம்ம மீனவர்கள் பழனி அவர் நண்பர்களும் மீன் பிடிக்க போன பிள்ளைகளை மான் பிடிக்க வந்தான்னு சுட்டுட்டேன். டேய், தண்ணிக்குள்ள மீன் பிடிச்சிருக்கவனுக்கு காட்டுக்குள்ள மான் பிடிக்க வந்தான்னு சுட்டுறேன். சுட்டு கொல்லல, சுட்டு காயத்தோட பிடிச்சு அவனை மண்டையில அடிச்சு தோல்ல வெட்டி உயிர் உறுப்பு அறுத்து வீசி போட்டு போயிட்டான். அப்படின்னா அவனுக்கு எவ்வளவு வண்ணம், எவ்வளவு பகை உணர்வு கன்னடருக்கு இருக்குன்னு நீ பாரு. அது இன்னொரு நாடு, இது ஒரே நாடுங்கிற. அப்ப இவனும் எல்லையை வச்சுக்கிட்டு என் எல்லைக்குள்ள வந்தா உன்னை கொல்வேன்னா, அப்ப தமிழ்நாடு தனி நாடா இருக்குன்னு அர்த்தம், அப்படிதானே அர்த்தம். அப்ப ஒருமைப்பாடும் இறையாண்மை எங்கே இருக்கிறது? இந்த செயல் கண்டிக்கத்தக்கதென்று கர்நாடகாவுக்குள்ள ஒரு குரல் வந்ததா? ஒரு தேசியவாதிகள், காங்கிரஸ் தானே ஆளுது, இந்திய தேசிய கட்சி தானே, இது தவறு, தேசிய இறையாண்மைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் அது எதிராக போய்விடும் என்று கண்டிச்சது உண்டா? இந்த நாட்டில் இருக்கிற பெரிய தலைவர்களால் கண்டிச்சது உண்டா? மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கிற எவராவது ஒருவர் இந்த செயல் கண்டிக்கத்தக்கது, இது தவறு, அதில் ஈடுபட்டவரை பணி நீக்கம் செய்யுங்கள், இடைக்கால பணி நீக்கமாவது செய்யுங்கள், இறந்தோர் குடும்பத்திற்கு உரிய தொகையை நிவாரணத்தை கொடுங்கள், படிக்க முடியாத மூணு பிள்ளைகள் நிக்குது, அப்புறம் சா கொடுத்துட்டு படிக்க வைங்க, பாதுகாப்பான வாழ்வு கொடுங்க என்று ஒருத்தன் பேசுறது உண்டா? இல்ல.
மாட்டேங்கிறான். எவனுக்கு இங்க இருக்குதே? யோசிச்சு பாருங்க. சாந்தவேல்னு ஒரு தம்பி திருமணமாகி ரெண்டு சின்ன குழந்தைங்க, சென்னையிலிருந்து ஐயப்பன் கோயிலுக்கு மாலையை போட்டு போறாரு கேரளாக்கு. அப்ப முல்லை பெரியாற்று நதி நீர் பிரச்சனை, அந்த நீர் பிரச்சனை பெரிய அளவுக்கு போராட்டம் நடந்து கொண்டிருந்த காலம். இவன் ஒரு கிறுக்கு பையன், கும்பிட சாமி இல்லைன்னு போறான் ஏறிக்கிட்டு கேரளாவுக்கு. டே, குடிக்கத்தான் நமக்கு தண்ணி இல்ல, கும்பிடமான மட்டும் சாமி இல்ல, எதுக்கு அங்க போற? எத்தனை மலையாளிடா மாலையை போட்டு நம்ம பாட்டை முருகனை கும்பிட வரேன், நீ என்னத்துக்குடா அரிச்சு போய் அங்கன கும்பிட போற? உனக்கு ஏன் மான ரோசம் சூடு சொரணை எதுவுமே உனக்கு வர மாட்டேங்குது? ஏன் தண்ணி தராதவன் பூமியில போய் ஏன் ஐயப்பன் மலையாளிட்ட சொல்லியே, பாவம்டா ரொம்ப தூரம் வர்றான்டா, அவனுக்கு கொஞ்சம் தண்ணியை திறந்து விடுங்கடா சொல்லணும்ல. அவனுக்கு தமிழன்ட்டு இருந்து எல்லாம் வேணும், காசு வேணும், அரிசி வேணும், மாட்டுக்கறி வேணும், ஆனா தண்ணி தர மாட்டாங்க. எப்படி இருக்கு? இவன் போய் சாமி கும்பிட போன புள்ள தேநீர் கடையில நின்று இருக்கான், வெந்நீரை ஊத்தி கொண்டு விட்டாங்க. அது என்ன சொல்றாரு அந்த ஊர் உம்மன் சாண்டி ஐயா முதலமைச்சர் என்ன சொல்றாரு? நனைஞ்சு போன ரூபா நோட்டை கொண்டு போய் அந்த வெந்நீர் குடுவையில் அவர் காய வைக்கிறதுக்கு ஒட்ட போனாரு. எப்படி திரைக்கதை எழுதுறான் பாருங்க. என்ன இவங்கெல்லாம் சினிமாவை கதை வசனம் எழுதுறான், அவன் பின்றான். இப்படி ஒட்ட போனாரு, அப்படியே சாஞ்சிருச்சு. இப்படி ஒட்ட போனாருன்னா முன்னாடி இருந்த மலையாளி மேல சாஞ்சிருக்கணும், இவன் மேல ஏன் சாயுது?
சாஞ்சது சரி, சாஞ்சா நெஞ்சில தான்டா சாயணும், முதுகுல எப்படா சாஞ்சு கொட்டுச்சுன்னா பதில் இல்ல. இதை கேட்க ஒரு ஆள் இல்ல. எப்படி கொட்டுச்சு முதுகுல? கேட்கல. யாரு கேட்டுக்கணும்? மண்ணை ஆளுகிறவர்கள், ஆண்டவர்கள் கேட்கல. செத்து போனா போராடணும்.
அக்கறைப்பட போதா? ஒருத்தர் கவலைப்பட்டதுண்டா உன் சாவுக்கு? இதே போரூர்ல கட்டடம் இடிஞ்சு விழுந்துருச்சு, நாம இடிச்சு விடல, அனுமதி கொடுத்தவன் தப்பு. நெகிழித்தன்மை இருக்கிற மணல்ல இத்தனை உயரத்து இவ்வளவு அடுக்கத்து இவ்வளவு உயரத்துக்கு கட்டடம் கட்டக்கூடாதுன்னு ஆய்வு செஞ்சவன் சொல்லி இருக்கணும். அனுமதிச்சுட்டான், இடிஞ்சு விழுந்துச்சு, செத்து போயிட்டான். சத்தம் முழுக்க தெலுங்கர், ஆந்திர மக்கள். நாம அப்படி நினைக்கல, தெலுங்கன் சித்தா எனக்கு என்னன்னு, இப்ப தமிழன் சித்தா எனக்கு என்னன்னு அவன் இருக்கான்ல, அப்படி நான் சொல்லி இருக்கணும். எப்படி இந்த தெலுங்கன் சத்தத்துக்கு தமிழ்நாடு அரசு நிவாரணம் கொடுக்க கூடாது என்று நாம அன்னைக்கு போராடி இருக்கணும். நாம போராடல. ஏன்? ஏன்? வழக்கமான பெருந்தன்மை, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று நேசித்த அந்த மாண்பு, அந்த பண்பாடு, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்ற உயர்ந்த தத்துவத்தை ஏற்ற பிள்ளைகள், என் சகோதர இன மக்கள், அன்றாட காட்சிகள், தின கூலிகள், ஐயோ இறந்து போனார்களே என்று எல்லோரும் போனோம். அந்த நிவாரணத்தில் நின்றோம், அந்த மீட்சி பணியில நின்றோம். எதற்குமே இறங்கி வராத அம்மையார் ஜெயலலிதா தருமபுரி கலவரத்துக்கு போனாரா? பரமக்குடி கலவரத்துக்கு போனாங்களா? எதுக்குமே போகாத இந்த இடிவாத சத்தத்துக்கு போய் இறங்கி நின்று அந்த அம்மா பார்த்தாங்க. நிவாரணம் இருபது லட்சம். ஆந்திர அமைச்சர்கள் வந்தாங்க, சந்திரபாபு நாயுடு ஐயா வந்தார். நாங்க எல்லாரும் போனோம். தெலுங்கன்னா போனோம், சக மனிதன்னு போனோம், இந்த நாட்டின் மக்கள்னு போனோம், சகோதர இனம்னு போனோம். அந்த உணர்வு உனக்கு ஏன் இல்ல? அது ஏன் உனக்கு இல்ல? என் காட்டு வளத்தை வெட்டி ஏற்றா அப்படின்னா எத்தனை மரம்டா எத்தனை சொல்ற, அத்தனை மரத்தையும் நட்டு தரேன், நீ இருபது உயிரை திருப்பி தாடா. தருவியா? தருவியா நீ? இன்னைக்கு நட்டு வளர்த்தா ஆறு வருஷத்துல மரம், ஆனா இருபது உயிரை நீ என்னைக்கு தருவ? என்னைக்கு தருவ?